ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வீட்டில் பார்த்தீங்கன்னா ஏதாவது விசேஷங்கள் வந்துச்சுன்னா பெண்களை வந்து ரொம்பவே அழகுபடுத்தி பார்க்கணுன்னு ஆசையாக இருக்கும். ஆனால் நம்ம வந்து பியூட்டி பார்லர் அப்படி போகிறதுக்கு நிறைய பேர் பயப்படுறோம். என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா நிறைய க்ரீமெல்லாம் யூஸ் பண்ணி பார்க்குறதுக்கே நம்மளுடைய நேச்சுரல் லுக் போய் வித்தியாசமாக தெரிய வச்சிடுறாங்க. ஆனால் ஹேமா வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாக என்னுடைய ஒரிஜினல் எக்ஸ்பீரியன்ஸை தான் நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இது எந்த வித ப்ரொமோஷனும் கிடையாது. நான் ஒரு பிஸ்னஸ் விஷயமா போனேன். ஸோ அதுக்கு அவங்க எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க, அவங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையான விஷயத்தை மட்டும்தான் நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த மேக்கப் எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு எப்படி இருந்துச்சு அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நேச்சுரல் லுக் அழகாக கொண்டு வந்திருந்தாங்க. நிறைய ப்ராடக்ட் யூஸ் பண்ணாலும் பார்க்குறதுக்கு சிம்பிளாக அழகாக நம்ம வீட்டில் எப்படி ஒரு பவுடர் அடித்து போட்டு வச்சா அந்த லுக் வருமோ அந்த லுக்கை எல்லா க்ரீமையும் போட்டும் அதே லெவலுக்கு கொண்டு வந்தாங்க. அதாங்க அங்கே இருக்கக்கூடிய ஹைலைட்டு. ஹேமா உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஜெகா வைஷு மேம்க்கு நிறைய மேக்கப் போட்டிருப்பாங்க. ஸோ பிரபலமான சினி ஆர்டிஸ்ட் நிறைய பேருக்கு வந்து இவங்க தான் மேக்கப் ஆர்டிஸ்ட். அவங்க கையால் எனக்கு மேக்கப் போட்டது நான் ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிறேன். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சாரீ ட்ராப்பிங் தான். கொஞ்ச நேரத்திலே அழகாக சாரீ ட்ராப்பிங் பண்ணிட்டாங்க. திடீர்னு போனதால் எந்த பிளானும் இல்லை. ஸோ முன்னாடியே வந்து அவங்க ப்ரீ ஃப்ளீட்டிங்கோ அயனிங்கோ எதுவுமே பண்ணல ஃப்ரெண்ட்ஸ். சிம்பிளாக ஒரு சாரீ எடுத்தாங்க. ஒரு 5 மினிட்ஸ் கூட ஆகலை, கடகடன் ட்ராப்பிங் பண்ணிட்டாங்க. எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு, ரொம்ப ஹாப்பியாகவும் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹேர் ஸ்டைல் தான். இப்போ தான் நான் ரீசெண்டாக மொட்டை அடிச்சேன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். முடி பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக தான் வளர்ந்துருந்துச்சு. இதில் என்னடா பண்ண போகிறாங்க நானும் ஆச்சரியமாக பார்த்துட்டே இருந்தேன். ஆனால் மேக்கப் ஆர்டிஸ்ட்னால் சும்மாவா, அதுக்குன்னு தனியாக கலை படிக்கிறாங்கல்ல ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. நான் சொன்னேன் எனக்கு எதாவது சைடு எஃபெக்ட்ஸ் வந்துட போகுது, அந்த மாதிரி ப்ராடக்டாக நீங்கள் யூஸ் பண்ணுங்கள் அப்படின்ட்டு. நான் மேக்கப் போட்டுட்டு வந்து இந்த வீடியோ போடுறது 4th day friends. 4 நாள் ஆகுது. சின்னதாக ஒரு பிம்பிள்ஸ் கூட என் மூஞ்சில் வரல, ஷைனிங்காக அப்படியே தான் இருக்குது. குவாலிட்டியாக சூப்பரான ப்ராடக்ட்லாம் யூஸ் பண்ணியிருந்தாங்க. கொஞ்ச நேரத்துலேயே என் தலையை அழகாக வாரிட்டாங்க. எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு, நம்ம முடியல இப்படிலாம் வார முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக பண்ணியிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது என்ன மேக்கப்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும், முகூர்த்தம் மேக்கப் தான். சூப்பராக இருந்துச்சு. கம்மி ப்ரைஸ்க்கு பண்ணி கொடுக்குறாங்க. ஹேமா வந்து கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்படுற பிள்ளை தான். ஸோ எல்லோரும் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் எந்த ஒரு ஃபங்க்ஷன் வந்தாலும் கண்டிப்பாக இவங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். காண்டாக்ட் பண்ணக்கூடிய நம்பர் வந்து நான் டிஸ்பிளேல வந்து டிஸ்பிளே பண்ணுறேன். ஸோ அவங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், அவங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லைனா கால் கூட பண்ணலாம். ஸோ ரொம்ப அர்ஜென்ட்ன்னும் போது நீங்கள் கால் பண்ணி இமிடியேட்டாக உங்கள் ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டுக்கே வந்து எல்லாமே பண்ணி கொடுத்துருவாங்க. எந்த ஊர் ஆல் இந்தியா பண்ணி கொடுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் இவங்களை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஹேமா பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாலி டைப். எனக்கு வந்து ஃபஸ்ட் டைம் நம்ம போயிட்டு ஒருத்தங்கிட்ட மேக்கப் பண்ணிக்கிறோம் அப்படின்னு தோணவே இல்லை. நீங்கள் கேட்பீங்க, இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கீங்க, இப்போ உங்களுக்கு இந்த மேக்கப் தேவையான்னு. இது எதுக்காக போட்டேன்னு கண்டிப்பாக நான் பின்னாடி சொல்கிறேன். ஸோ கூடிய சீக்கிரம் ஒரு பெரிய பிஸ்னஸோடு தான் உங்களை நான் பார்ப்பேன். நிறைய பேர் என்னை கரிச்சு கொட்டிகிட்டே இருக்கீங்க. அந்த காலம் கண்டிப்பாக மாறும் ஃப்ரெண்ட்ஸ். நானே ஏதாவது முயற்சி பண்ணி முன்னேறணும்ல, அதுக்கான ஃபஸ்ட்டு அடித்தளம் சொல்லலாம். தலையை ரொம்பவே அழகாக பின்னிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப குட்டி முடி, ஜவுரிலாம் வச்சு அழகாக பண்ணாங்க.
அதுக்கப்புறம் சொல்லிகிட்டே இருந்தேன், எனக்கு வந்து கண்டிப்பாக சிம்பிளாக இருக்கணும், ரொம்ப ஹெவியாக வந்துடக்கூடாது. ஓகே மேம், ஹெவியாலாம் கண்டிப்பாக தெரியாது, பட் என்னென்ன ப்ராசஸ் வந்து நம்ம கரெக்டாக பண்ணணுமோ அதை நான் பண்ணிட்டு வருவேன் அப்படின்னாங்க. குயிக்கான டைமில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவே நீங்கள் பாருங்கள், 8 நிமிஷம்தான். ஸோ நான் அப்படி இப்படி கட் பண்ணி எடுத்திருந்தா கூட கரெக்டாக பார்த்தீங்கன்னா 15 நிமிஷத்தில் என்னை ரெடி பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி எங்கேயும் பண்ணி நான் பார்த்ததில்ல. அவங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப அதிகம். கிட்டத்தட்ட அவங்க 12th படிக்கிறதுலேருந்து பண்ணிகிட்ருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 10-15 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் சொன்னாங்க இந்த ஃபீல்டில். கடகடன் பண்ணிட்டாங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக நீட்டாக க்ளீனாக வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பொறுமையாக பண்ணாங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு அது ஆச்சரியமாக இருந்துச்சு. பொறுமையாக பண்ணுற மாதிரியே இருந்துச்சு, குயிக்காக அப்படியே முடிச்சிட்டாங்க வேலையை. நம்மளாம் சாரீ கட்டுறதுக்கே 20 நிமிஷம் ஆகிடும். இவங்க சாரீ கட்டி தலைவாரி ஃபேஸ் மேக்கப் எல்லாமே போட்டு நுணுக்கமாக பண்ணணும். ஐப்ரோ பண்ணணும், நம்மளுடைய கண்ணிமைகளை பண்ணணும், அதுக்கப்புறம் மை வைக்கணும், அதுக்கு மேலே வந்து பவுட்ரு போடணும். இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு நுணுக்கமான வேலைகள். பார்க்குறதுக்கு தான் மேக்கப் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் அதில் வந்து நான் பண்ணிக்கும் போது தான் எனக்கே தெரிஞ்சிச்சு இவ்வளோ விஷயம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு பெண்களை அழகுபடுத்தி பார்க்குறதே ஒரு தனியான ஒரு சந்தோஷம்தான். ஸோ அதுவும் நம்ம வீட்டில் வந்து விசேஷங்கள் நடக்கும்போது கண்டிப்பாக எல்லாருமே வந்து பிரைட்டாக தெரியணும்னு ஆசைப்படுவோம். அதுக்கேற்ற மாதிரி இவங்க குறைஞ்ச ப்ரைஸில் தான் பண்ணி கொடுக்குறாங்க. ஸ்டார்டிங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4999 ரூபாய்க்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணி கொடுக்குறாங்களே. எல்லா ப்ராடக்ட்டும் அவங்களே எடுத்துகிட்டு வருவாங்க. சாரீ மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் வச்சுருக்கணுமே. இன்கேஸ் ஏதாவது சாரீக்கு வந்து உங்களுக்கு ஆரி ப்ளவுஸ் அந்த மாதிரிலாம் இல்லை அப்படின்னா அதையுமே இவங்க பண்ணி கொடுக்குறாங்க. பேங்கிள்ஸுமே பண்ணி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் மெஹந்தி, ஸோ மேக்கப் சம்மந்தப்பட்ட எல்லாமே வந்து ஹேமா பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இவங்கக்கிட்ட இருக்க ஸ்பெஷல் எல்லாத்தையுமே நான் சொல்லிட்டேன். ஸோ இதுக்கப்புறமும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணாமல் இருக்கக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன்ஸ்க்கு வந்து ரெஃபர் பண்ணுங்கள். எல்லார் வீட்லேயும் ஏதாவது ஒரு விசேஷங்கள் தொடர்ச்சியாக வந்துகிட்டே தான் இருக்கும். சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் லெஹங்கா மேக்கப் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. நான் ஃபோட்டோஸ்லாம் நிறைய பார்த்தேன். ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து நான் போனேன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒவ்வொரு மேக்கப்புமே நான் அப்டேட் பண்ணுறேன். இவங்களோட நம்பருக்கு மறக்காமல் கான்டாக்ட் பண்ண எல்லாரும் மறந்துடாதீங்க, சரிங்களா? நெக்ஸ்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நேரம் நான் வந்து கண்ணை மூடி இருந்தேன். கொஞ்சம் லைட்டாக ஐலைனர் வச்சுருந்தாங்களே, அது வந்து கொஞ்சம் காயணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஒவ்வொரு ஜுவல்ஸாக போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபஸ்ட்டு ஃபேஸில் வெறும் மேக்கப் போடும்போது அந்த லுக் வந்து எனக்கு அந்த அளவுக்கு தெரியல. அதுக்கப்புறம் கம்பல் போட்டோடனே தான் கொஞ்சம் ஹைலைட்டாக தெரிஞ்சிச்சு. பெண்கள்னாலே கொஞ்சம் நகையெல்லாம் போட்டால் பார்க்குறதுக்கு பிரைட்டாக தெரிவாங்க. அப்புறமா இவ்வளோ பெரிய நகை எடுத்து என் லைஃப்பில் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ஃபஸ்ட் டைம் இவ்வளோ பெரிய நகையை நான் போடுறது எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. நிறைய பேர் வந்து நான் கம்யூனிட்டி போஸ்ட் போட்டிருந்தேன், கலாய்ச்சிங்க. பரவாயில்ல, எல்லாத்தையும் தாண்டி தான் நம்ம ஒரு படி மேலே வரணும். ஸோ என்ன கமெண்ட்ஸ் கொடுத்தாலும் அதை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். எதனாலனா எல்லார்கிட்ட இருந்து பாராட்டுற கமெண்ட்ஸ் மட்டுமே எதிர்பார்க்குற பொண்ணு இல்லை. ரொம்ப நாளாகவே எல்லோரும் திட்டி தான் கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க, அதையும் நான் ஏற்றுக்க தான் செய்கிறேன். ஃபைனல் லுக் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ சீக்கிரமாக அழகாக பண்ணிட்டாங்க. ஹேமாக்கு வந்து எல்லாருமே ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க. அவங்கள வந்து மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நேச்சுரல் லுக் கொண்டு வர்றது உண்மை.
ஒரு தனி கலைன்னு சொல்லலாம், இல்லைன்னா தனி திறமைன்னு சொல்லலாம். அது ஹேமா கிட்ட கண்டிப்பாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு முன்னாடி கூட நான் நிறைய பேர்கிட்ட makeup பண்ணியிருக்கேன். ஸோ அதெல்லாம் நான் இதில் அப்டேட் பண்ணதில்லை. காலேஜ் படிக்கும்போதெல்லாம் ஃபெஸ்டிவல்லலாம் நான் makeup பண்ணியிருக்கேன். ரொம்ப நேரம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நான் ஷூட்ஸ்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா makeup ஃபுல்லாக அப்படியே வலிஞ்சு முகத்துலலாம் ஊற்றிடும். ஆனால் இவங்க யூஸ் பண்ண எல்லா ப்ராடக்ட்டுமே அப்படியே நின்றுச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா makeup பண்ணி ஒரு 8 ஹவர்ஸ் ஒன் டே நான் அங்கே தான் ஸ்டே பண்ணேன். ஒரு முக்கியமான பிஸ்னஸ் விஷயமாக தான் ஸ்டே பண்ணியிருந்தேன். அப்போ வரைக்குமே makeup கலையில ஃப்ரெண்ட்ஸ். இது ஈவினிங் தான் இந்த ஷூட்டே எடுத்தேன் நான் மாடியில். ஸோ அப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு கலையாமல் அப்படியே இருக்குது, ஃப்ரெஷ்ஷாகவே இருந்துச்சு. நான் ஃபேன் காற்றுல தான் இருந்தேன், ஏசி ரூமில் கூட இல்லை. ஸோ நடுவில் வெயிலுமே கொஞ்சம் ஷூட்ஸ்லாம் நிறைய எடுத்திருந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா கலையவே இல்லை. எனக்கு அது கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம வந்து உண்மையாக ட்ரஸ்ட்டாக சொல்லணும், சரிங்களா? நம்ம வந்து ஒரு சோஷியல் மீடியாவில் சொல்கிறன்றதுக்காக நிறைய வந்து பொய்யெல்லாம் சொல்லக்கூடாது. கண்டிப்பாக என்னோடய அனுபவத்தில் ஹேமா வந்து ரியலி சூப்பர். நிறைய சினி ஆர்டிஸ்ட்டுக்கு பண்ணியிருந்தாங்க. அது எல்லாமே பார்த்தேன், எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. சினிமா ஹீரோனிக்கெல்லாம் வந்து makeup போட்டவங்க, நம்ம ஜெகா வைஷு மேம்க்கு makeup போட்டவங்க நமக்கு போடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இது எனக்கு ஒரு பெரிய குடுப்பனை தான் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். ஸோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த makeup உண்மையாக உங்கள் பார்வைக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி. நீங்கள் கொடுக்கக்கூடிய கமெண்டில் தான் நிறைய ஆர்டர் வந்து கிடைக்கும். பாப்பா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஒரு ஒரு படியாக மேலே வந்துட்டுருக்காங்க. அவங்களுக்கு உங்களோட சப்போர்ட் கண்டிப்பாக தேவை. இந்த வீடியோ மூலயமா ஒரு 5 ஆர்டர் கிடைச்சா கூட அவளுக்கு ஒரு பெரிய பிக் சப்போர்ட்டாக இருக்கும். கிட்டத்தட்ட அவங்களுடைய லைஃப்பும் என்னோடய லைஃப்பும் ஒரே மாதிரி தான். ஸோ நீங்கள் வந்து சப்போர்ட் கொடுங்க. இவ்வளோ தான் என்னால் வந்து உங்கள்கிட்ட கேட்க முடியும். அவங்களும் ஒரு பொண்ணை வந்து ஒரு தனி பெண்ணாக வளர்க்குறாங்க அப்படின்னும் போது நம்மளோட ஆதரவு கண்டிப்பாக கொடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நான் இப்போ இனிஷியல் ஸ்டேஜில் எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு அந்த இடத்துல இருந்து உணர்றேன். அதனால தான் என்னை போல் கஷ்டப்படுறவங்களுக்கு எனக்கு என்னால் முடிஞ்ச ஒரு சப்போர்ட், சரிங்களா? இது வந்து ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது. என்னோடய தேவைக்கு நான் makeup பண்ணிக்கிட்டேன். அது மூலயமா ஹேமாக்கு வந்து ஒரு பெரிய சப்போர்ட் கொடுக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன். ஏன்னா ரியலாக பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு ஹார்ட் ஒர்க்கர் சொல்லலாம். அந்த அளவுக்கு அழகாக பண்ணியிருந்தாங்க. இந்த வீடியோ மூலயமா அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். ஃபைனலாக என்னோடய லுக் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். நிறைய ஷூட் எடுத்தும் கலையவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அது எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா ப்ரீ ஃப்ளீட்டிங் எதுவுமே பண்ணவே இல்லை. சூப்பராக இருந்துச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Until then bye.